தர்மத்திற்காக பிச்சை எடுப்பதில் தவறில்லை. நம்முடைய சமுதாய வேலைக்காக நாம் எந்த விதமான மனதில் ஒரு ஆணவமோ அல்லது ஒரு அகங்காரமோ என்று செயல்பட வேண்டும் என்று வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களின் அடியொற்றி நடப்பதால் அதனை பற்றி நாம் பெரிதாக கவலைப்படுவதில்லை. எவன் கொலை செய்யப்பட்டாலும் எவன் படுகொலை செய்யப்பட்டாலும் அதை பற்றி கவலையே கொஞ்சம் கூட இல்லாமல் இரண்டு கழகங்களும் வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்த கொலைகள் எல்லாம் பெரிய அளவுல கண்டுக்காம போனதோடு இல்லாம தமிழ்நாடு மத கலவரத்துக்கு அப்பாற்பட்டது, அமைதி பூங்கா தமிழ்நாடு அப்படின்னு மாய்மாலம் சொல்லியே நம்மள மாமா மச்சானா பழகினோம், தாயா பிள்ளையா பழகினோம் இப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம தலையில மிளகா அரைச்சு பல்வேறு விதமான கருத்துக்கள். மோடி என்ன கிழிச்சார், 10 வருஷமா மோடி என்ன செஞ்சார், ஏன் அதை செய்யல, ஏன் இதை செய்யல அப்படின்னு வாட்ஸ்அப் வெறியர்களும் சரி, உண்மையான அக்கறை கொண்டவர்களும் சரி அந்த மாதிரி கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்றேன்.
இப்பொழுது மலர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு. இன்றைக்கு விசேஷமாக வந்திருக்கின்ற அன்பிற்குரிய பாசத்திற்குரிய திராவிடமாய சுப்பு அவர்கள் முதலிலே மலர் அஞ்சலி செலுத்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு துவங்குவார். பிறகு மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்கள் அஞ்சலி செலுத்தி நம் சார்பாக மரியாதை செய்வார்கள். பலிதானிகளுக்கு அஞ்சலி செலுத்தி ஆகிவிட்டது. சமூக வலைதளங்களிலே தவறாமல் பலிதானிகள் பற்றிய குறிப்புகளை பகிர்வதற்கு தவற மாட்டார், நினைவூட்டிக் கொண்டே இருப்பார். 1993ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8 அந்த துயர சம்பவம், RSS காரியாலயம் வெடிகுண்டு வைத்த பின்னே ஆண்டாண்டு ஆண்டாண்டு தனியாக முயற்சி செய்து பலிதானிகளுக்கு சிரத்தாஞ்சலி செய்வார். அது மட்டுமல்ல, ஹிந்து சமுதாயத்துக்கு எதிராக எவர் குரல் கொடுத்தாலும் சரி, நேரடியாக அவருடைய குகைக்கே சென்று சண்டையிடுவதில் வல்லவர் என்று சொல்லலாம். நமக்கெல்லாம் பரிச்சயமான திரு ஓமாம்புலியார் ஜெயராம் அவர்கள் பலிதானிகளை பற்றிய சிறப்புரையாற்றுவார். சொல்லுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன, இருந்தாலும் ஒரு 15 நிமிடங்களுக்குள் அவர் முடித்து விடுவார். நாம் பலிதானிகளினுடைய வரலாற்றை அறிந்து கொள்வோம். நாமும் எத்தகைய தியாகம் செய்வதற்கும் உள்ளத்தை தயார் செய்து கொள்வோம்.
இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் இனிய நண்பர், வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் பாலகௌதமன் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கின்ற பி குருஸை சேர்ந்த ஸ்ரீ ஐயர் அவர்களே, இங்க வந்திருக்கிற 90% மேல இருக்கிற எல்லாரையும் நல்லா ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி கூப்பிட முடியும். காலத்தின் அருமை கருதி யார் பேரையும் சொல்லாம நேரடியா விஷயத்துக்கு வரேன்.
இப்ப நம்ம அருமை சகோதரர் ரங்கநாதன் அவர்கள் அறிமுக உரையின் பொழுது தொடர்ந்து இந்த பலிதானிகளை பற்றிய கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னார். அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஒரு வீம்பாகத்தான், ஒரு வம்படியாகத்தான் அந்த கூட்டம் நடத்தக்கூடாது என்று சில சக்திகள் முயன்ற போது நடத்துவோம் என்று என்னுடன் அவன் தோள் நின்றானா இல்ல அவனுடன் நான் நின்றானா என்று தெரியவில்லை. இந்த கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய குட்டி கணேசன் அவர்கள் முதல் கூட்டத்திலிருந்து அந்த 93 அஞ்சலி கூட்டத்துக்கும் போது என்னோட போஸ்ட் ஓட்டுறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தான் குட்டி கணேஷ். ஆனால் குட்டி கணேஷ் சகோதரியின் அழுத்தத்தின் காரணமாக ராத்திரி போய் நீ உன் உடம்பை கெடுத்துக்கூடாது, ஏற்கனவே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவன் சகோதரி இட்ட கட்டளை காரணத்தால் அன்று வர முடியவில்லை. ஆனால் இன்று வரை தொடர்ந்து எனக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்றான் குட்டி கணேசன். அதை போன்று ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட பிச்சை எடுத்துத்தான் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். வீரத்துறவி ராமகோபாலன் அடியொற்றி வரும்பொழுது தர்மத்திற்காக பிச்சை எடுப்பதில் தவறில்லை, நம்முடைய சமுதாய வேலைக்காக நாம் எந்த விதமான மனதில் ஒரு ஆணவமோ அல்லது ஒரு அகங்காரமோ என்று செயல்பட வேண்டும் என்று வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களின் அடியொற்றி நடப்பதால் அதனை பற்றி நாம் பெரிதாக கவலைப்படுவதில்லை. ஆனால் இதே போன்று நம்ம இது வந்து ஒரு இந்த சங்க ஆபீஸ் பாம்பிளாஸ்டும் போது இதுல ஒரு 11 பேர், அதுக்கு முன்னாடி ஒரு 5-6 பேரா இருந்து ஒரு 20 பேருக்கு கம்மியாக இருந்த பலிதானிகளுடைய எண்ணிக்கை அப்படியே வளர்ந்து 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 கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 150 பேர் வரைக்கும் ஆயிடுச்சு. மிகவும் வருத்தமான, சோகமான, வருத்தத்தை தாண்டி சோகத்தை தாண்டி கோபப்படக்கூடிய விஷயமாக நாம் இதில் பார்ப்பது, அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரை அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியோ அதிமுக ஆட்சியோ, அவர்களை பொறுத்தவரை வாக்கு வங்கி அரசியலிலே குறியாக இருந்து எவன் செத்தா என்ன, மகன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அதற்கேற்ப இந்த சமுதாயத்தில் எவன் மரணம் அடைந்தாலும், எவன் கொலை செய்யப்பட்டாலும், எவன் படுகொலை செய்யப்பட்டாலும் அதை பற்றி கவலையே கொஞ்சம் கூட இல்லாமல் இரண்டு கழகங்களும் வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்த கொலைகள் எல்லாம் பெரிய அளவுல கண்டுக்காம போனதோடு இல்லாம இன்னொரு பழமொழியும் அதுக்கு சால பொருந்தும், குதிரை கீழே தள்ளி விட்டது இல்லாம குழியும் பறிச்சுதாம்பாங்க. அந்த கதையா அது ஆடிட்டர் ரமேஷ் படுகொலையாக இருக்கட்டும், இல்ல பாடி சுரேஷ் படுகொலையாக இருக்கட்டும், இல்ல இன்ன பிற படுகொலையானவர்களுடைய சம்பவமாக இருக்கட்டும், எடுத்த உடனே காவல்துறையோ இல்ல வேற அரசியல் நம்முடைய சித்தாந்த ரீதியாக செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளோ தீர்ப்பு எழுதி விடுவார்கள். என்ன மாதிரி தீர்ப்பு? ஆடிட்டர் ரமேஷுக்கு வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்தது, பாடி சுரேஷ் ரியல் எஸ்டேட் மேட்டர்ல ஈடுபட்டிருந்தாரு, டாக்டர் அரவிந்த் ரெட்டி, வேலூர் டாக்டர் அரவிந்த் ரெட்டி அவருக்கு வேற சில பிரச்சனைகள், கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தது, வேலூர் வெள்ளையப்பன் வேற ஒரு பிரச்சனையில தலையிட்டாரு இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் மடைமாற்றும் விதமாக, அதுவும் அந்த வெள்ளையப்பனும் சரி, இன்றைக்கு வேலூர் கோட்டை இந்து முன்னணி பொறுப்பாளராக இருக்கின்ற மகேஷ் அவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த அரவிந்த் ரெட்டி கொலை சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் மாதிரி வேலை செய்தார்கள். இதில் வெள்ளையப்பன் குறிவைத்து கொலை செய்யப்பட்டார். மயிரிழையில் தப்பித்தார் இன்றளவும் நம்முடைய உள்ள அருமை சகோதரர் வேலூர் மகேஷ் அவர்கள். அரவிந்த் ரெட்டி கொலைக்கு அதுக்கப்புறம் மீதி கொலைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்து காவல்துறையில வந்து போய் 4 பேர் சரண்டர் ஆறாங்க. சரண்டர் அவங்க யாருன்னா வேலூர் பக்கத்துல இருக்கிற வசூருங்கிற ஊரை சேர்ந்த ராஜாங்கிற ரவுடியோட ஆட்கள். அந்த வசூர் ராஜாவோட ஆட்கள் தான் நாங்க அரவிந்த் ரெட்டியை கொன்னோம், நாங்க இந்த ஊர்ல இவங்களை கொன்னோம் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 கொலைக்கு போய் அவங்க சரண்டர் ஆறாங்க. சரண்டர் ஆகும்போது இதுல வந்து இது அப்ப டிஜிபியா இருந்த ஒரு அறிக்கை விடுறாரு. உடனடியாக அவரே தீர்ப்பெழுதும் விதமாக அறிக்கை விடுறார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல. அப்ப இதுல வந்து இது வேற ஏதோ இதுக்கு பின்னாடி சூழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லி இந்த கொலைகளுக்காக சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லி வெள்ளையப்பனும் மகேஷும் வேற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு ஜெயில போய் ஜெயிலுக்குள்ள இருந்த வசூர் ராஜாவோட ஆட்களை போய் சந்திச்சு பேசுறாங்க. ஒரு சாதாரண ஜனங்கள் மாதிரி அவங்கள்ட்ட கலந்து ஒரு சாதாரண குற்றவாளி மாதிரி அவங்கள்ட்ட போய் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்குள்ள வந்தவங்க மாதிரி போய் பேசுறாங்க. பேசும்போது அப்ப அந்த வசூர் ராஜா ஆட்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் என்னன்னா, எல்லாரும் நீ கொலை பண்ணு உனக்கு பணம் தருவோம்பாங்க, ஆனா கொலையே நாங்க பண்ணல, எவனோ பண்ண கொலைக்கு எங்களை பழி ஏத்துக்க சொல்றாங்க. இது என்ன, நாம கோர்ட்ல போய் நாம வக்கீல வச்சு 90 நாள்லயோ 6 மாசத்துலயோ வெளில வந்துட போறோம். கொலை செஞ்சதுக்கு தான் பணம் கொடுப்பாங்க, ஆனா கொலையே செய்யாம நம்மளுக்கு பணம் தரேன்றாங்க, அதனால நாங்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்முடைய சகோதரர் இன்றளவும் நம்முடைய இந்து முன்னணியின் கோட்ட பொறுப்பாளராக செயல்படக்கூடிய மகேஷ் அவர்களும் வெள்ளையப்பன் அவர்களும் அப்புறம் ஜாமீன்ல வெளில வந்து கலெக்டரை பார்த்து, எஸ்பியை பார்த்து, சீஃப் செக்ரட்டரியை பார்த்து முறையிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரணை கோணமே மாறுகின்றது. அதுக்கப்புறம் தான் போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில் போன்றவர்கள் பிடிக்கப்படுகின்றார்கள், சித்தூர்ல பிடிக்கப்படுறாங்க.
இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, அரசியல் கட்சிகளும் ஊடகங்களும் முறை தவறி நடந்து ஆட்சியாளர்களும் எந்த கொலைய அதுக்கான நோக்கத்தோட சென்று அதை யார் செஞ்சாங்கிறத, குற்றவாளி யாரு, அதுல யார் யாரெல்லாம் அதுக்கு உடந்தையா இருந்தாங்கிறத ஒழுங்கா கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல பல கொலைகள் நடந்திருக்காது. இதே வேறொரு கொலையில சம்பந்தப்பட்ட நபர் தான் அந்த களியக்காவிளை செக் போஸ்ட்ல அந்த இவரை வெட்டி கொன்னாங்களே எஸ்ஐ வில்சன், அந்த வில்சனை படுகொலை செஞ்சவங்க தான் ஏற்கனவே வேற சில கொலைகள்ல ஜாமீன்ல வெளியில வந்து இருந்தவங்க. பாரி சுரேஷ் கொலை வழக்குல அவங்க ஜாமீன்ல வந்து போய் எஸ்ஐ வில்சனை சுட்டுக் கொல்றாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு மத கலவரத்துக்கு அப்பாற்பட்டது, அமைதி பூங்கா தமிழ்நாடு அப்படின்னு மாய்மாலம் சொல்லியே நம்மள மாமா மச்சானா பழகினோம், தாயா பிள்ளையா பழகினோம் இப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம தலையில மிளகா அரைச்சு 150க்கும் மேற்பட்ட நம்முடைய களப்பணி செய்த பல பணியாளர், களப்பணி செய்த பல வீரர்களை நாம் இழந்து விட்டோம். அதுவும் குறிப்பாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தென்காசி குமாரபாண்டியன் குடும்பத்தைச் சேர்ந்த செந்தில் பாண்டியன், சுரேஷ் பாண்டியன் சகோதரர்கள் இன்றைக்கு அவங்களுடைய நினைவு நாள். இன்றைக்கு ஒரே நடு ரோட்ல துடிக்க துடிக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டு தவ்ஹீத் ஜமாத்தோட ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறோம்னு தூக்கிட்டு போற வழியிலேயே ஆம்புலன்ஸுக்கு உள்ளேயே வச்சு படுகொலை செய்யப்பட்ட ஊர் இந்த தமிழ்நாடு. ஆனா இந்த தமிழ்நாடு தான் அமைதி பூங்கா, மாமா மச்சானா பழகணும்னு ரோஸ் மில்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ரோஸ் மில்கை வச்சு நம்மளதான் ஏமாத்த முடியும்னு நினைச்சா இது என்ன மாதிரி ஒரு உளவியல் தாக்குதல். இதை நாமளும் புரிஞ்சுக்காம இந்த உளவியல் தாக்குதலுக்கு நாமளும் நம்ம அதுக்கு உட்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கோங்கிறதான் என்னுடைய மன வருத்தம். குறைந்தபட்சம் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய இந்து இயக்கங்களுக்கு, சங் பரிவார இயக்கங்களுக்கு வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். எண்ணற்ற வீரர்களின் உயிரை இழந்து விட்டோம். இதுல நம்முடைய ஒரு பக்கம் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாசிட்டிவா சில விஷயங்களை நம்ம இயக்கங்களுக்குள்ளேயே என்னால பார்க்க முடியுது. நம்ம hindu munnani அலுவலக பாம் பிளாஸ்ட்ல என்னுடைய உற்ற நண்பர் பைபிள் சண்முகம் அவர்கள் உயிரிழந்து போனார். அப்ப அவர் பையன் ராஜகமலுக்கு வயசு 2 வயசு. அப்ப இப்ப ராஜகமலுக்கு கிட்டத்தட்ட 28 29 வயசு. அவனும் லாயரா பிராக்டிஸ் பண்றான். அவங்க குடும்பம் நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுடைய நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் முதல் ஜிகாதி படுகொலைக்கு ஆளாக்கப்பட்ட வீரகணேஷ், கோயம்புத்தூரை சேர்ந்த வீரகணேஷ், நான் கோயம்புத்தூர் எப்பப்பெல்லாம் போறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வீரகணேஷ் வீட்டுக்கு பெரும்பாலும் 90% அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவா அவங்க சகோதரர்களை சந்திச்சுட்டு வர்றது வழக்கம். வீரகணேஷின் தாயார் இப்ப பாபு, கணேஷோட தம்பி பாபு இருக்காரு. இப்ப செல்வபுரம் பகுதியில வீடு அவங்களுக்கு. பூ மார்க்கெட்ல தான் முன்னாடி இருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். அவங்க தாயார் சரஸ்வதி அம்மையார் நோய்வாய்ப்பட்டு 78வது வயதில் நேற்றுக்கு தான் அவங்களுடைய 16ஆம் நாள் கர்ம காரியங்கள்லாம் முடிந்தது. ஒரு பக்கம் பல்வேறு விதமான தாக்குதல்கள் இந்து சமுதாயத்தின் மீது தொடர்ந்து இருந்தாலும் நம்முடைய பரிவார இயக்கங்களின் செயல்பாடுகள் நம்மை மேலும் மேலும் இந்த வேலைகளை செய்ய தூண்டி நம்மை இந்த களத்திலேயே வைத்திருப்பது எதிரிகள் மட்டுமல்ல, நம்முடைய சித்தாந்த எதிரிகள் மட்டுமல்ல, நம்முடைய இயக்கமும் அதற்கான ஒரு சூழ்நிலையை தற்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது ஒரு பாசிட்டிவ் விஷயமாக பார்க்கின்றேன். அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் கடைசியாக இந்த இடத்தில் அரசியல் பேசக்கூடாது, இருந்தாலும் நானும் ஒரு அரசியல் கட்சியில, அதுவும் ஒரு தேசிய கட்சியில சங் பரிவார இயக்கத்துல இருக்கிறதுனால ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன். பல்வேறு விதமான கருத்துக்கள். மோடி என்ன கிழிச்சார், 10 வருஷமா மோடி என்ன செஞ்சார், ஏன் அதை செய்யல, ஏன் இதை செய்யல அப்படின்னு வாட்ஸ்அப் வெறியர்களும் சரி, உண்மையான அக்கறை கொண்டவர்களும் சரி அந்த மாதிரி கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்றேன். நீங்க மோடியை நம்பலைன்னா, பிஜேபியை நம்பலைன்னா, நீங்க யார் ராகுல் காந்தியை நம்ப போறீங்களா? இல்ல கம்யூனிஸ்ட் நம்ப போறீங்களா? இல்ல மு க ஸ்டாலினையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நம்ப போறீங்களா? அதனால இந்த பாரத நாட்டையும் பாரத நாட்டில் உள்ள குடிமக்களையும் பாதுகாப்பதற்காக பல்வேறு விதமான கடினமான சூழ்நிலைகளில் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் உபதிரவம் கொடுக்காமல் மேலும் மேலும் அவருக்கு ஆதரவு கொடுத்து நாம் அனைவரும் தேசிய பணியில் நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பலியான ஆன்மாக்களுக்கு என்னுடைய அஞ்சலியையும் செலுத்திக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி ஓமாம்புலியார் அவர்களே. நிச்சயமாக சரியான பாதை சிந்திப்போம். என்றாலும் எங்களுக்கு வீரத்தலைவி ராமகோபால் சொல்லிக் கொடுத்திருக்கிறார், பாரத அன்னை என்பவள் பராசக்தி, அவளை நம்பி களத்தில் இறங்கு, தனி மனிதர்களை விட அவள் நமக்கு வழிகாட்டுவாள் என்கிற அந்த நம்பிக்கையிலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நினைவூட்டலுக்கு மிக்க மகிழ்ச்சி.